என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். நான் வேணா குரூப்பில் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஆமென். Thank you daddy. ஓ நன்றி ஆண்டவரே, நல்ல தகப்பனை நன்றி செலுத்துகிறோம். Thank you daddy. ஹalleluya. என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என் மேல் விலகாதிருக்கும். சொல்லுங்க, என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழச் செய்தீரென்றால் என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். சொல்லுங்க, மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழச் செய்தீரென்றால் என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உமை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வஞானியே உமை ஆராதிப்பே. சொல்லுங்க, வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி அது யாரால் கூடும். ஆமே. வெறும் கோலோட போன யாக்கோப இரு பரிவாரங்களோட திரும்பி வர பண்ணார். அது அவரால் மட்டும்தான் முடியும். ஆமே. விசுவாசிக்கிறீங்களா? ஆகாயத்து பட்சிகளையும் போஷிக்கிறவர் அவர்தான். நம்புறீங்களா? ஆமேன். நம்மளை போஷிக்க மாட்டாரா? காட்டு புஷ்பங்களையும் உடுத்துவது அவர்தான். நம்மளை ஒரு குறைவின்றி நடத்த மாட்டாரா? கண்டிப்பா நடத்துவார். இருதயத்தின் ஆழத்திலிருந்து வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும்? ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றால் என்னையும் போஷிப்பது நிச்சயமாமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவது நீரென்றால் என்னை குறைவின்றி நடத்துவதும் நிச்சயமாமே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உமை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உமை ஆராதிப்பே. என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்திடுவார், என்றாயிலும் என்னை மறந்தது உண்டோ? என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்திடுவார், என்றாயிலும் என்னை மறந்தது உண்டோ? என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்திடுவார், என்றாயிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்திடுவார், என்றாயிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்திடுவார், என்றாயிலும் என்னை மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உமை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உமை ஆராதிப்பே. என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்திடுவார், என்றாயிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்திடுவார், என்றாயிலும் என்னை மறந்தது உண்டா? எத்தனை பேர் நம்புறீங்க? என் தேவன் எனக்காய் ஏதாவது செய்வார், நிச்சயம் செய்வார். ஒரு நாள் அவர் என்னை மறந்ததே இல்லை. ஆமென். உங்கள் இருதயம் அப்பாவுக்கு நேராக திருப்பப்படட்டும். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. Thank you daddy. ஆமென். நல்ல தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். சில நேரம் பாட்டே தெரியாட்டாலும் உங்களுக்கு தாகம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை உணர ஆரம்பிப்பீங்க, ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. சிலருக்கு பெந்தெகோஸ்தே ஆராதனை தான் பிடிக்கும். அப்படியே இப்படி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதுதான் ஆராதனைன்னு அவங்க முத்திரை குத்தி வச்சுருப்பாங்க. உண்மையாக ஒரு பிள்ளைங்கிறது எந்த பாட்டு பாடினாலும் அப்பாவை உணர்ந்து அவருடைய பிரசன்னத்தை ஃபீல் பண்ணி அவரோட கனெக்ட் ஆகி ஆராதிக்கும் பார்த்தீங்களா, அதான் பெஸ்ட் ஆராதனை. ஆமென். ஹல்லேலூயா. Thank you daddy. ஆமென். சொல்லுங்க இருதயத்தின் ஆழத்திலிருந்து, என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீரென்றார், என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழச் செய்தீரென்றார், என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். மலைகளை பெயர்ப்பீரென்றார், என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழச் செய்வீரென்றார், என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். சொல்லுங்க, மலைகளை அவர் உடைப்பாரா உடைக்க மாட்டாரா? எவ்வளவு பெரிய மலையே இருந்தாலும் உடைப்பாரா உடைக்க மாட்டாரா? ஆமென். மலையே உடைக்கிறவர் மலைகளெல்லாம் வழிகள் ஆக்குவார், பாதைகள் எல்லாம் செவ்வையாக்குவார். ஆமென். ஆமா, மலையெல்லாம் உடைச்சி இப்போ ரோடு போட்டுருதாங்க. மனுஷனுக்கே அவ்வளோ பவர் இருக்கும்னா திருநெல்வேலி போனீங்கன்னா தெரியும், நாகர்கோயில் டு திருநெல்வேலி பைபாஸில் போனீங்கன்னா தெரியும், திருநெல்வேலியில் நாகர்கோயில் டு மதுரை பைபாஸில் போனீங்கன்னா தெரியும். ஒரு மலையை வெட்டி, நிறைய இடத்துல இருக்குது எங்கள் ஏரியாவில், ஒரு மலையை பெரிய மலை அதை வெட்டி சென்டரில் ரோடு போட்டிருப்பாங்க. அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. மலையை குடஞ்சி பல கிலோமீட்டருக்கு ரயில்வே ட்ராக்கு போட்டிருக்கிறாங்க. சரிங்களா? பூனேலலாம் இருக்கு குகையே. ஆமாம், மலையை குடஞ்சி போட்டிருப்பாங்க. மலையை மனுஷனால் ஒட்டைக்க முடியும்னா கர்த்தரால் ரொம்பவே முடியும். அதை நம்ம நம்புகிறோம். சொல்லுங்க, மலைகளை பெயர்ப்பீரென்றார், என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழச் செய்தீரென்றார், என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். எத்தனை பேர் நம்புறீங்க? மரித்தோரை ஏசப்பா எழுப்பி இருக்கிறாரா, எழுப்பலையா? இப்ப எழுப்புவாரா, எழுப்ப மாட்டாரா? முடியாதா? முடியாதவங்கிறவங்களாம் கையை தூக்குங்க. பரலோகமே பார்க்குது. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவால மரித்தோரை எழுப்ப முடியாது, அவர்கிட்ட வல்லமை இல்லை அப்படின்னு யாராவது இருக்கீங்களா? பாஸ்டர்ஸால, ஊழியக்காரங்க மூலமாக தான் எழுப்புறாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்காது அப்படின்னு சொல்றவங்க யாராவது இருந்தீங்கன்னா கையை உயர்த்துங்க, பரலோகம் உங்களை பார்க்கட்டும். மரித்தோரை எழுப்புவார்னு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அப்போ உங்க வியாதியை சுகமாக்க மாட்டாரா? வியாதி அதனுடைய எண்டு தானே மரணம். ஆமா, மரணத்தையே சரியாக்குறாருன்னா வியாதியை சரியாக்க மாட்டாரா? அப்ப பாடுங்க, உங்க வாயை திறந்து இப்பவே ஓடிரும் உங்க நோயெல்லாம். ஆமென். இருதயத்து நாளத்திலிருந்து oh thank you daddy, hallelujah. Sugar, pressure, cancer, பெரிய வியாதியிலேருந்து சின்ன வியாதி வரைக்கும் ஒரே நிமிஷத்துல சுகத்தை கொடுக்க தேவனால முடியும். 12 வருஷம் பெரும்பாடு உதிரப்போக்கு ஒரு நிமிஷத்துல மாத்திட்டார். 18 வருஷம் கூனி ஒரு நிமிஷத்துல மாத்திட்டார். 38 வருஷம் படுக்க ஒரு நிமிஷத்துல மாத்திட்டார். ஆமா, திமிர்வாதக்காரனா இருந்தான், எல்லாரும் வலுக்கட்டாயமே தூக்கி கொண்டு உட்கார வச்சாங்க, ஒரு நிமிஷத்துல மாத்திட்டார். கண்ணிமைக்கும் நேரத்துல சுகம். ஆமேன். தேவ பிரசனம் நம்மை நிரப்பி இருக்கிறது. உங்க மைண்டு விசுவாசிக்காது, உங்க மண்டைக்குள்ள அரண் இருக்கும். அது எப்படி ஆகும், அது எப்படி ஆகும்? ஏன்னா நம்ம பாரம்பரிய பிரசங்கத்தை கேட்டு வளர்ந்தவங்க, நம்ம இந்த உலக பிரசங்கத்தை கேட்டு வளர்ந்தவங்க, இந்த உலக கலாச்சாரத்தோட ஒன்றி வாழ்றவங்க. பரலோக கலாச்சாரம் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல வாழ்ந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் ஏசப்ப காலத்துல நீங்க வாழ்ந்திருந்தா என்னெல்லாம் உங்களுக்கு புரியுமோ அதெல்லாம் புரிய வைப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமீன். உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களை அவிசுவாசத்துக்குள்ள கொண்டு போகிற, உங்களை இயலாமைக்குள்ள கொண்டு போகிற, உங்களை அவன் மரணத்துக்கு நேராய் கொண்டு போகிற உலகத்தில் இருக்கிற அவனை பார்க்கிலும் உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவர் பெரியவர். அவர் இன்னைக்கு உங்களை பலப்படுத்துகிறார். ஆமேன். ஓ thank you dad. இருதயத்தின் ஆழத்திலிருந்து மலைகளை பெயர்ப்பீரென்றார், என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழச் செய்தீரென்றார், என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். சொல்லுங்க, கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாயிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்திடுவார், என்றாயிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்திடுவார், என்றாயிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்திடுவார், என்றாயிலும் என்னை மறந்தது உண்டா? நன்றி அப்பா. ஆமென். ஓ thank you daddy. இம்மட்டுமாய் எங்களை நீங்க கிருபையாய் பாதுகாத்து நடத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நல்ல தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். Thank you daddy. இந்த நல்ல காலை நேரத்தில் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உங்க பிரசன்னத்தினால நிரப்புகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஓ thank you daddy. நன்றி அப்பா. நல்ல தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். உங்க பிரசன்னத்துக்காக நன்றி. ஓ thank you daddy. ஹalleluya. நன்றி ஆண்டவரே. நல்ல தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் உங்க வல்லமையினால நிரப்புகிறதுக்காக நன்றி. Thank you daddy. ஆமென். நன்றி ஆண்டவரே.